ஹலோ வியூவர்ஸ், இன்றைய ஆரோக்கிய தலைப்பில் நம்ம கண்ணினுடைய சக்திகளை அதிகரிக்கிறதுக்கு என்னென்ன உணவுகளை எடுத்துக்கணும், எவ்வளவு எடுக்கிறது, இது மாதிரியான நிறைய ஆரோக்கியம் சார்ந்த தகவல்களை தான் வந்து பார்க்க இருக்கோம். நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய பகுதிகள்லேயே ரொம்ப வந்து முக்கியமான ஒரு பகுதி அப்படின்னா அது கண் தாங்க. ஏன்னா கண் இல்லை அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு செயலையுமே வந்து சரியாக செய்ய முடியாது. எல்லாருக்குமே கண் பார்த்திங்கன்னா இன்றியமையாத ஒன்று தான். அப்படிப்பட்ட கண்ணை நம்ம பராமரிக்கிறதுக்கு என்னென்ன உணவுகளை எடுத்துக்கணும் அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கண்ணினுடைய பார்வையை அதிகரிக்கணும் அப்படின்னா அந்த கண்களுக்கு தேவையான சத்துக்கள் கண்டிப்பாக வந்து கிடைக்கணும். அப்படி கண்ணினுடைய பார்வையை அதிகரிக்கிறதுக்காக விட்டமின் ஏ, இ மற்றும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த உணவுகளை நம்மளுடைய உணவில் நம்ம அடிக்கடி எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம உணவுகளை எடுத்துக்கும் பொழுது நமக்கு கண்ணினுடைய திறன் பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக பார்த்திங்கன்னா கேரட், பச்சை இலைகள், காய்கறிகள், பாதாம், கொழுப்பு நிறைந்த மீன்கள், சூரியகாந்தி விதைகள் இது போன்ற உணவுகளை வந்து நம்ம அதிகமாக வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த கேரட்டை நம்ம எடுத்துக்கிறதுனால என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரட்டில் தான் பீட்டா கரோட்டின் அதிகமாகவே வந்து இருக்குது. ஸோ இந்த ஒரு சத்து கண்ணினுடைய பார்வைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம வீட்டில் பெரியவங்க நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், கேரட் சாப்பிடுங்க நல்ல கண்ணு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ கேரட்டுக்குள்ள அந்த அளவுக்கு சத்துக்கள் இருக்குது. ஸோ தவிர்க்காமல் வந்து சாப்பிடுங்க. அதே போல் பச்சை இலை காய்கறிகள், கீரையில் அதிகமாக விட்டமின் ஏ வந்து இருக்குங்க. அதோடு மட்டும் இல்லாமல் நிறைய அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களும் கீரைகளில் இருக்குது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா கீரைகளை யாரும் விரும்புறது கிடையாது. ஆனால் கீரையை வாரத்திற்கு ஒரு முறை இரு முறை எடுத்துக்கும் பொழுது கண்ணுடைய பார்வை பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ குழந்தைகளுக்கும் நீங்கள் வீக்லி ஒன்ஸாவது வந்து கீரையை வந்து கொடுத்து பழக்குங்க. அவங்க விருப்பப்பட்டு சாப்பிட்ற அளவுக்கு அந்த கீரையை வந்து நீங்கள் சமைத்து கொடுக்கறதும் அவசியமானது. கீரையை நம்ம தவறாமல் எடுத்துக்கிறதுனால நம்மளுடைய கண் பார்வை திறன் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொழுப்பு நிறைந்த மீன்கள். மீன்கள்லேயே பார்த்திங்கன்னா நிறைய வகை மீன்கள் இருக்குது. இருந்தாலுமே கூட சால்மன் போன்ற மீன்களில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த ஒமேகா த்ரீ பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய கண்ணினுடைய பார்வைக்கும் கண்ணுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால் மீன் வந்து நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பாதாம் இல்லைன்னா நட்ஸு. ஸோ பாதாம் நட்ஸ் வகைகள் எதுவாக இருந்தாலுமே நீங்கள் வந்து சாப்பிடலாம். ஏன்னா பாதாம், வால்நட்டு இது போன்ற நட்ஸில் விட்டமின் இ பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. விட்டமின் இ ஆனது கண்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முட்டை. முட்டைகளை வந்து நீங்கள் தினசரி வந்து எடுத்துகிட்டு வரும் பொழுது கண்ணுடைய ஆரோக்கியத்திற்கு தேவையான எல்லா விதமான ஊட்டச்சத்துக்களுமே முட்டையில் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் தினசரி ஒரு முட்டை வீதம் வந்து எடுத்துகிட்டு வரும் பொழுது உங்களுடைய உடலுக்கு நிறைய வலு கிடைக்கும். குறிப்பாக கண்களுக்கு தேவையான எல்லா விதமான சத்துக்களுமே இதில் வந்து கிடைக்கும். அடுத்ததாக ஆரஞ்சு நிறத்தில் இருக்கக்கூடிய பழங்கள், மாம்பழம், ஆரஞ்சு, இனிப்பு உருளைக்கிழங்கு இது போன்ற பழங்களை கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா இந்த பழங்களில் நிறைய பீட்டா கரோடின் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விட்டமின் ஏவும் வந்து இருக்குது. ஸோ இந்த சத்துக்கள் தான் நம்முடைய கண்களுக்கு கண்டிப்பாக தேவையான ஒன்று. அதனால் இந்த பழங்களை வந்து தவிர்க்காமல் வந்து எடுத்துக்கோங்க. சூரியகாந்தி விதைகள் மற்றும் ஆளி விதைகள்லையும் ஒமேகா த்ரீ பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. ஒமேகா த்ரீ மற்றும் விட்டமின் இ வந்து நிறைந்திருக்கக்கூடிய இந்த விதைகளையும் நீங்கள் உணவில் வந்து எடுத்துக்கிட்டு வரலாம். நீங்கள் இந்த மாதிரி சில விஷயங்களை முறைப்படி வந்து செய்யும் பொழுது கண்ணினுடைய பார்வை திறன் பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். இப்போது நம்ம நிறைய வகையான உணவுகளை வந்து பார்த்தோம் இல்லையா? கண்ணினுடைய ஆரோக்கியத்தை வந்து பராமரிக்கிறதுக்கு அதிகப்படியாக பார்த்திங்கன்னா இருபத்தைந்து சதவீதம் இந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கும் பொழுது கண் அபாயத்தை வந்து தடுக்க முடியும் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டிருக்குங்க. இந்த உணவுகளில் என்னென்ன எடுத்துக்கலாம் அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். துத்தநாகம், தாமிரம், விட்டமின் சி, விட்டமின் இ மற்றும் பீட்டா கரோடின் இது எல்லா சத்துக்களுமே நம்மளுடைய கண்களுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியது. வயதானா கண் பார்வை குறையிறது அப்படின்றது இயல்பான ஒரு விஷயம்தான். அது பார்த்திங்கன்னா தவிர்க்க முடியாத விளைவு அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த கண் பிரச்சனைகளுடைய அபாயத்தை சின்ன வயசுலேயே நிறைய பேர் வந்து பார்த்துட்ருக்காங்க. அப்படி இருக்கக்கூடியவர்களெல்லாம் தவிர்க்காமல் சேர்க்கக்கூடிய உணவுகளை தான் நம்ம பார்த்தோம். அதில் முதல்ல நம்ம மீன் வந்து பார்த்துருந்தோம். இந்த மீனில் நிறைய ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் இருக்குது. அது பல மீன்களில் வந்து கிடைக்கிது. இருந்தாலுமே கூட நெத்திலி, காணாங்கெழுத்தி, சால்மன், மத்தி மீன் இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாகவே கிடைக்கிது. ஸோ இந்த மீன் வகைகள் உங்களுக்கு எது கிடைக்குதோ சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஹெர்ரிங்கு மற்றும் ட்ரவுட் இந்த மீன்கள்லேயுமே ஒமேகா த்ரீ அதிகமாக இருக்குங்க. ஸோ இதையும் நீங்கள் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது மாதிரி கொட்டை வகைகளில் நம்ம பாதாம் வந்து சொல்லியிருந்தோம். அதை தாண்டி பார்த்திங்கன்னா வால்நட்டு, முந்திரி, பருப்பு வகை, வேர்க்கடலை, பிரேசில் கொட்டை அப்படின்னு எல்லாத்துலேயுமே இந்த சத்துக்கள் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த உணவுகளை நீங்களும் வந்து சேர்த்துக்க பாருங்கள். இந்த கொட்டைகளில் உங்களுக்கு எது வந்து கிடைக்குதோ அதை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. விதைகள் வகைகளில் பார்த்தீங்கன்னா சியா சீட்ஸு, ஆளி விதை, சணல் விதை, சூரியகாந்தி விதை இது எல்லாமே வந்து முக்கியமானதாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த விதைகளை எடுத்துக்கோங்க. சிட்ரஸ் பழங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பழத்தில் விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்கும். ஸோ விட்டமின் இ எப்படியோ அதே போல் தாங்க சியும். இதுவும் ஒரு ஆக்சிஜனேற்றின்னு சொல்லுவாங்க. ஒரு வயது தொடர்பாக வரக்கூடிய பார்வை இழப்பை தடுக்கிறதுக்கு விட்டமின் சி பார்த்திங்கன்னா ரொம்பவே உதவியாக இருக்கும். இந்த விட்டமின் சி அதிகம் இருக்கக்கூடிய சிட்ரஸ் பழங்கள் அப்படின்னு பார்த்தா ஆரஞ்சு, எலுமிச்சை, திராட்சை. ஸோ இந்த பழங்களை நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு கண்ணினுடைய பார்வை திறன் பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும்.
அடுத்ததாக இலைகள் மற்றும் பச்சை காய்கறிகள். இலைகளில் பார்த்திங்கன்னா லூடுன் மற்றும் சியான் சக்தின் அதிகமாகவே வந்து இருக்கும். ஸோ அதே போல் விட்டமின் சியும் வந்து அதிகமாக கிடைக்கும். அதனால் கண்களுக்கு ஆரோக்கியமான எல்லா சத்துக்களுமே வந்து இதில் கிடைக்குங்க. விட்டமின் சி பார்த்திங்கன்னா கண்களுக்கு ஆரோக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் கண் புரையை வந்து தடுக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த விட்டமின் வந்து தேவைப்படுது. கண்ணுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு நிறைய கீரைகள் இருக்குது. இருந்தாலுமே காலோ கீரை, கலார்டுகள் இதெல்லாம் வந்து நீங்கள் அடிக்கடி வந்து எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இனிப்பு உருளைக்கிழங்கு, கேரட்டை போல் சக்கரவள்ளி கிழங்குலுமே பீட்டா கரோடின் அதிகமாகவே வந்து கிடைக்குங்க. ஸோ பீட்டா கரோடின் இரவு பார்வைக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். உங்களுடைய கண்களுக்கு இருளுக்கு ஏற்ப மாற்றி அமைக்கக்கூடிய திறன் வந்து இருக்கும். அதை பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்குல விட்டமின் இ ஒரு ஆக்சனேட்ரியாக அதிகமாகவே வந்து கிடைக்கிது. அதனால் உங்களுக்கு சக்கரவள்ளி கிழங்கு கிடைக்கிது அப்படின்னா மறக்காமல் அதை வாங்கி சாப்பிடுங்க. ஒரு சக்கரவள்ளி கிழங்குல தினசரி விட்டமின் சி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தே கிடைக்கும். ஒரு சிறிய அளவு விட்டமின் ஈயும் வந்து இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து வாங்கி சாப்பிடுங்க. அதே போல் இறைச்சி வகைகள், கோழி இறைச்சி, மாட்டு இறைச்சி இது போன்ற இறைச்சிகளில் துத்தநாகம் ஏராளமாக இருக்கும். ஸோ மேலும் பார்த்திங்கன்னா இது நீண்ட கால கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது அப்படின்னு நிரூபிக்கப்பட்டிருக்குங்க. வயது தொடர்பாக ஏற்படக்கூடிய பார்வை இழப்பு மற்றும் மாக்குலர் சிதைவை தடுக்கிறதுக்கு துத்தநாகம் ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த துத்தநாகம் கண்களில் குறிப்பாக பார்த்திங்கன்னா விழித்திரை மற்றும் விழித்திரையை சுற்றி இருக்கக்கூடிய வாஸ்குலர் திசுக்கள் ஏராளமாக வந்து இருக்கும். மெலிந்த இறைச்சி மற்றும் கோழி இறைச்சியில் விட்டமின் ஏ மற்றும் துத்தநாகம் அதிகமாகவே வந்து கிடைக்கிது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதையும் வந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முட்டை. முட்டையில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி மற்றும் இ, துத்தநாகம் இது எல்லாமே அதிகமாக கிடைக்கிது. ஸோ முட்டையில் இருக்கக்கூடிய துத்தநாகம், அதுவும் மஞ்சள் கருவில் வந்து காணப்படக்கூடிய அந்த லுடின் மற்றும் ஜியாக்சாண்டினை உடலில் வந்து பயன்படுத்துறதுக்கு உதவியாக இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா விழித்திரையில் ஏற்படக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய அந்த ஒளியில இருந்து கண்களை வந்து பாதுகாக்குதுங்க. அதே நேரம் மைய பார்வையை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நீர். தேவையான அளவுக்கு கண்டிப்பாக வந்து நீர் குடிக்கணும். நிறைய தண்ணீர் குடிக்கிறது நீரிழப்பை தடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நீரேற்றமாக இருப்பது கண்ணுடைய நோயை வந்து எடுக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். அதாவது உலர் கண் நோய்க்குரிய வந்து போக்குறதுக்கு இது வந்து உதவியாக இருக்கும். ஸோ இது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. தண்ணீரும் ரொம்ப முக்கியமானது. ஸோ இது மாதிரி ஒரு சில முக்கியமான உணவுகளை நீங்கள் தினசரி வந்து எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய கண்ணினுடைய பார்வை திறன் பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். நம்ம உண்ணக்கூடிய உணவில் நமக்கு நிறைய சத்துக்கள் வந்து சேர்க்கணும் அப்படின்னு விரும்புகிறீங்க, அதே நேரத்தில் ஊட்டச்சத்துக்கள் வந்து அதிகரிக்கணும் அப்படின்னு விரும்புகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நிறைய உணவுகளில் மாற்றங்களை கொண்டு வரணும். அதாவது பார்த்திங்கன்னா காய்கறிகளில் ப்ரக்கோலி, வெள்ளரி, கத்தரிக்காய், முள்ளங்கி, சீமை சுரக்காய் இது மாதிரி எல்லா விதமான காய்கறிகளையும் நீங்கள் சேர்த்துக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு நல்ல ஒரு உணவு அப்படிங்கும் பொழுது வண்ணமயமான உணவாக இருக்கணும். ஸோ அப்படி நம்ம ஒரு உணவில் சாப்பாடு மட்டும் இல்லாமல் நிறைய கீரை, காய்கறிகள் இதெல்லாம் வந்து எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக இது எல்லாமே உங்களுடைய கண்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். கண்ணுடைய ஆரோக்கியத்தை உங்களால் எளிமையாக வந்து பராமரிக்க முடியும். ஸோ கட்டாயமாக இந்த பதிவில் நீங்கள் பார்த்த எல்லா தகவல்களுமே உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாமே எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். இதை நீங்கள் தினசரி எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய கண்ணுடைய ஆரோக்கியம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைகளுக்கெல்லாம் கண் பார்வை வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரியான உணவுகளை அவங்களுடைய உணவில் அடிக்கடி சேர்க்க பாருங்கள். கண்டிப்பாக அவங்களுடைய பார்வை திறன் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த வீடியோ பதிவில் கண்ணினுடைய பார்வை திறனை அதிகரிக்கக்கூடிய நிறைய பொருட்களை பற்றி பார்த்தீங்க. இது மாதிரி நிறைய தகவல்களோட மற்றும் ஒரு ஆரோக்கிய தலைப்பில் சந்திக்கலாம்.